Nalan Dhamayanthi கதையில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம நலன் வந்து ஜெயிக்கிறாரு. இதனால நம்ம நலனோட வீட்டில் ஒரு பெரிய பார்ட்டி கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறமா தாத்தாவுக்கு பர்த்டே. யாருக்கு தாத்தாக்குன்னா நம்ம தமயந்தியோட தாத்தாவுக்கு பர்த்டே. தாத்தா வந்து நலனுக்கு கால் பண்ணி தமயந்தியையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்துருங்க மாப்பிள்ள, இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள், கேக் வெட்டலாம்னு ஒரு ஆசை அப்படின்னு. இது கேட்டுட்டு நலன் சொல்கிறாரு, சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு தமயந்தி கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. இது கேட்டு தமயந்தி சொல்கிறாங்க, சரிங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல நலனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு கேக் வெட்டுறாங்க. அப்போ தாத்தா சொல்கிறாரு, கேக்கை எடுத்து தமயந்தி கேக்கை எடுத்து நலனுக்கு ஊட்டி விடுமா அப்படின்னு. உடனே தமயந்தியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கேக் எடுத்து நம்ம நலனுக்கு ஊட்டி விடுறாங்க. அப்போ நலன் வந்துட்டு அதை வாங்கிக்காம அவாய்ட் பண்ணுறாரு. அப்போ தாத்தா பார்க்குறாரு. தாத்தா பார்த்ததோட நலன் பயந்து போய் அந்த கேக்கை வாங்கிக்கிறாரு. அப்போ தமயந்தி கேக்கை எடுத்து நலனோட கன்னத்தில் பூசி விடுறாங்க. அப்போ நலன் சொல்கிறாரு, என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு.